ஞாலத்தின் படைப்பரங்க ஒருங்கிணைப்பாளர், பெருமைமிக்க கவிஞர், மிகச்சிறந்த சிந்தனையாளர் கா தெய்வ கணபதி அவர்களே, ஞாலத்தின் புரவலர் ஐயா தமிழ் தொண்டர் அவர்களே, கதைஞர்களே, கவிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கதையை தொடங்குகிறேன். என்னுடைய கதை என்றால் நான் படைத்த கதையை தொடங்குகிறேன். கதையின் தலைப்பு கவனம். அதுதான் கதைக்கு தலைப்பு.
நல்ல தலைப்பு. கவனமாக கேட்போம், கவனமாக கேட்போம்.
ஆமா, சில ஆங்கில சொற்கள் வந்தால் அருள் கூர்ந்து மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். இயல்பு மாறாமல் இருப்பதற்காக ஆங்கில சொற்களை அங்கங்கே விட்டு வைத்திருக்கிறேன். சார், சார், சோமுவை பாருங்க சார், எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கான் சார். புரோகிரஸ் ரிப்போர்ட் எழுதி கொண்டிருந்த அந்த இடைநிலை ஆசிரியர் சுந்தரம் நிமிர்ந்து பார்த்தார். அவரது பார்வையில் தெரிந்த கோபத்தை கண்டுகொண்ட சோமு எதுவும் தெரியாதது போல் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். மீண்டும் தனது எழுத்து வேலையை தொடர்ந்தார் சுந்தரம். ஒரு ஐந்து நிமிடம் கழிந்திருக்கும். மீண்டும் காமேஷ் கூப்பிட்டான். சார், படிக்க விட மாட்டேங்கிறான் சார், புஸ்தகத்தை பிடிச்சி இழுக்கிறான் சார் என்றான். சுந்தரம் எழுந்து நின்றார். அதை பார்த்ததும் சோமு தனது இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு அமைதியாக இருந்தான். உட்கார்ந்து கொண்ட சுந்தரம் தொடர்ந்து எழுதத் தொடங்கினார். அது ஒரு அரசு உதவி பெறும் நடுநிலை பள்ளி. அதன் எட்டாம் வகுப்பின் வகுப்பாசிரியர் தான் சுந்தரம். முகிலன்குடியின் சேர்மேன் ராமசாமியின் மகன்தான் சோமு. நாகர்கோவிலில் உள்ள பள்ளிக்கூடத்தில் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்துக் கொண்டிருந்தான். அங்கே ஒழுங்காக படிக்கவில்லை என்று டிசி கொடுத்து விட்டார்கள். அதன் பிறகுதான் அந்த முகிலன்குடியிருப்பு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டார்கள். இன்றைக்கு சாயங்காலத்துக்குள்ளாக இந்த புரோகிரஸ் ரிப்போர்ட் எல்லாத்தையும் எழுதி முடிச்சு ஹெச்எம் டேபிள் மேல வச்சிடணும். அப்பதான் அவர் கையெழுத்து போட்டு தருவார். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு பேரண்ட்ஸ் எல்லோரும் வந்துடுவாங்க. அவங்க ஒவ்வொருவரையா அழைத்து அவர்களின் குழந்தைகளின் படிப்பு விவரத்தை சொல்ல வேண்டும்.
இப்போது சோமு விஷயத்தில் கவனம் போனால் புரோகிரஸ் ரிப்போர்ட் வேலை முடியாது என்று அவருக்கு தோன்றியது. தொடர்ந்து புரோகிரஸ் ரிப்போர்ட்டை ஒவ்வொன்றாக எடுத்து மதிப்பெண்களை எழுதினார். மீண்டும் காமேஷ் தான் சத்தம் போட்டான். சார், இந்த சோமு தொல்லை தாங்க முடியல சார். தலைக்கு பின்னால கைய வச்சு முடிய பிடிச்சு இழுக்கிறான் சார். நான் அந்த பெஞ்சில் உட்கார்றேன் சார் என்றான். டே சோமு, இவ்வளவு நேரமும் பொறுத்து பார்த்தேன், இனிமே பொறுக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா உட்கார்ந்துக்க, இல்லைன்னா என்று அவர் அருகில் இருந்த ஸ்கேலை எடுத்து அடிப்பது போல் காட்டினார். சார், நான் ஒண்ணுமே பண்ணல சார், இந்த காமேஷ் தான் வேணுக்கும்னு மாட்டி விடுறான் சார் என்றான் சோமு. அப்படியா, இப்ப பாப்போம். டே காமேஷ், நீ மூணாவது பெஞ்சு ஓரத்துல போய் உட்காரு என்றார் சுந்தரம். அரை மணி நேரம் போயிருக்கும். சோமுவுக்கு பக்கத்தில் இருந்த செந்தில் எழுந்து நின்றான். சார், எனக்கு பைய எடுத்து உள்ள இருக்கிறதையெல்லாம் சோமு எடுக்கிறான் சார் என்றான். மேஜை மேல் இருந்த ஸ்கேலை எடுத்து கொண்டு வந்தார் சுந்தரம். வந்த வேகத்தில் சோமுவின் முழங்காலில் இரண்டு அடி போட்டார். அடிபட்டதாகவே அவன் காட்டிக்கொள்ளவில்லை. எப்போதும் போல் ஆசிரியரை பார்த்தபடி நின்றான். சுந்தரத்திற்கு கோபம் வந்தது. தடிமாடு போல நிற்கிறியே, கொஞ்சமாவது உனக்கு உரைக்குதா? நீ கவனம் இல்லாம இருக்கிறது போதாதுன்னு நீ கவனம் இல்லாம இருக்கிறது போதாதுன்னு மற்றவங்களையும் படிக்க விட மாட்டேங்கிற. இதுக்கு மேல நீ இப்படி இருந்த உங்க அப்பா முகத்தை பார்க்க மாட்டேன், இங்க இருந்தும் டிசி தர சொல்லிடுவேன் என்று கராராக சொன்னார். சோமு நிற்பதை பார்த்ததும் சரி சரி பேசாம உட்காரு என்றபடி மேஜைக்கு வந்தார். பேனாவை எடுத்து எழுத தொடங்கினார். நிப்பில் இங்கு காய்ந்திருந்தது. டஸ்டரை எடுத்து லேசாக துடைத்து விட்டு எழுத தொடங்கினார். கொஞ்ச நேரத்தில் செந்தில் சார் என்றான். இப்போது எழுந்து நின்றார் சுந்தரம். எனக்கு புஸ்தகத்தை பிடுங்கி வச்சிருக்கான் சார் என்று சோமுவை காட்டினான். சுந்தரம் அருகில் வந்து பார்ப்பதற்குள்ளாக டெஸ்கின் உள்ளே இருந்த செந்திலின் புஸ்தகத்தை கீழே தள்ளி போட்டு விட்டான். சார், நான் புஸ்தகத்தை எடுக்கல சார், செந்தில் தான் கீழே போட்டிருக்கான் என்று கீழே கிடந்த புஸ்தகத்தை காட்டினான் சோமு. கதைக்கு குறைஞ்சபட்சம் பத்து நிமிடம் தேவைப்படும். அவரு வாரமலர் கதையையும் தங்கமலர் கதையையும் சொல்லிட்டாரு.
சார், எனக்கும் பத்து நிமிஷம்.
இல்ல இல்ல குறைந்தபட்சம் பத்து நிமிடம் தேவைப்படும்.
அதிகபட்சம் ஐயா, ஐயா அதிகபட்சம்.
சிறுகதைக்கு அது ஒரு பதினைந்து நிமிடம் வரைக்கும் போகும். இது பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
கீழே புஸ்தகம் கிடக்குதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீதான் கீழே போட்டது, நான் பார்த்தேன் என்ற சுந்தரம் அவனை அடிப்பதால் பயன் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டார். அவனது கையை பிடித்து வெளியே தள்ளினார். இந்த பீரியடு முடிகிறது வர இங்கதான் நிக்கணும் என்றார். அது ஒன்றும் சோமுவுக்கு தண்டனை போல் தெரியவில்லை. தொலைவில் இருந்த மாமரங்களையும் தென்னை மரங்களையும் பார்க்க தொடங்கிவிட்டான். காக்கா கூட்டம் கத்திக்கொண்டு எதையோ கொத்துவதை ஆர்வமாக பார்த்து கொண்டே நின்றான். கொஞ்ச நேரம் போயிருக்கும். திடீரென்று சோமு தீ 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 சார் என்று கத்தினான். எல்லோரும் எழுந்து வெளியே பார்த்தார்கள். அதற்குள்ளாக சோமு தீ எரிந்த இடத்தை நோக்கி ஓடினான். தூரத்தில் ஒரு குடிசை வீடு பற்றி கொண்டு எரிந்தது. அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள எல்லா மாணவர்களும் வெளியே ஓடினார்கள். சோமுவும் மற்றவர்களும் அந்த வீட்டின் மேல் மண்ணை அள்ளி கொட்டினார்கள். அருகில் உள்ள கிணற்றிலிருந்து தண்ணீரை குடம் குடமாக இறைத்து ஊற்றினார்கள். தீ மட்டுப்பட்டது. நல்ல வேளையாக வீட்டில் யாரும் இல்லை. வேலைக்கு போயிருந்த அந்த வீட்டுக்காரர் கணேசன் ஓடி வந்தார். வந்ததும் வராததுமாக வீட்டுக்குள் ஓடினார். அவரை பிடித்து நிறுத்தினான் சோமு. அவனால் முடியவில்லை. அருகில் நின்ற பெரியவர்களும் அவரை தடுத்தனர். ஐயோ, என் பணம், என் பணம், ரூபா பத்தாயிரம் என்றபடி வீட்டுக்குள் ஓடினார் கணேசன். வீட்டின் உள்ளே எல்லா இடங்களிலும் கம்புகள் எரிந்தபடி கிடந்தன. சோமு ஒரு குடத்தில் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து உள்ளே எரிந்து கொண்டிருந்த கம்புகளின் மேல் ஊற்றினான். தீ மட்டுப்பட்டது. குடிசையின் ஓரத்தில் கிடந்த ஒரு ட்ரங்கு பெட்டியை தூக்கினார் கணேசன். தூக்கிய வேகத்தில் அதை கீழே போட்டார். அந்த பெட்டி தகரத்தால் ஆன பெட்டி. நெருப்பில் அது கொதித்து கொண்டிருந்தது. இன்னொரு குடம் தண்ணீரை கொண்டு வந்து அந்த பெட்டியின் மேல் ஊற்றினான் சோமு. அந்த பெட்டி முழுவதும் ஆவி வெளியேறியது. மீண்டும் ஓடி வந்து அந்த பெட்டியை எடுத்தார் கணேசன். வேக வேகமாக பெட்டியை திறந்தார். உள்ளே பணம் பத்தாயிரம் அப்படியே பத்திரமாக இருந்தது. கடவுளே என்று அவரது வாய் முணுமுணுத்தது. கொஞ்ச நேரத்தில் தீ முழுவதும் அணைந்து விட்டது. வீட்டின் மேற்கூரை மட்டும்தான் எரிந்து முடிந்திருந்தது. நான்கு பக்க சுவர்களும் கல்லால் கட்டப்பட்டிருந்தன. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. வீட்டிற்குள் கிடந்த நார்க்கட்டிலும் துணிகளும் எல்லாம் எரிந்து விட்டன. அலுமினிய பாத்திரங்கள் நெளிந்து போய் கிடந்தன. நல்ல வேளையாக ரூபாயும் பட்டுச்சேலையும் இருந்த ட்ரங்கு பெட்டி நெளியவில்லை. நாற்று நடவுக்காக தெற்கு பத்து வயலுக்கு போயிருந்த கணேசனின் மனைவியும் மகளும் வந்தனர்.
கணேசனின் மனைவி செல்லத்தாயி தனது வயிற்றில் அடித்தபடி அழுதாள். கணேசன் அருகில் போய் சமாதானம் சொன்னார். அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளாத அவள், ரூவா ரூவா, எனக்கு மகளுக்கு கல்யாணம் செய்யறதுக்கு வச்சு சேர்த்து வச்சிருந்த ரூபா என்று கத்தினாள். அருகில் ஓடி போனான் சோமு. ரூபாய் எல்லாம் பத்திரமா இருக்குமா என்றான். கையில் குடத்துடன் நின்ற சோமுவை பார்த்ததும் தீயை அணைப்பதற்கு அவன் எவ்வளவு உதவி இருக்கிறான் என்று செல்லத்தாய்க்கு புரிந்தது. அவனை பார்த்த அவளது பார்வையில் நன்றி என்னும் சொல் ஒளிந்து கிடந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு கொஞ்சம் தூரத்தில் நின்ற சுந்தரம் அருகில் வந்தார். தலைமை ஆசிரியர் தாமஸும் வந்தார். வீடு எரிஞ்சதை யார் பார்த்தது என்று கேட்டார் எச்சம். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த காமேஷ், நம்ம சோமதாஸ் சார் முதல்ல பார்த்தான் என்றான். சோமதாஸ் சார் கிணத்துல இருந்து தண்ணீரை இறைச்சி தீய அணைச்சான் என்றான் முருகன். இதெல்லாம் எனக்கு சாதாரணம் என்பது போல் நின்றான் சோமு. அவனது முதுகில் தட்டி கொடுத்த ஹெச்சம் எல்லோரையும் பார்த்து கிளாஸுக்கு போங்க என்றார். சோமுவை தவிர எல்லோரும் வகுப்புக்கு ஓடினார்கள். வகுப்புக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்ததால் சோமு மட்டும் அங்கேயே நின்றான். கொஞ்சம் தள்ளி நின்ற சுந்தரம் சோமுவின் அருகில் வந்தார். நல்ல காரியம் செய்தா சோமு என்று அவனது முதுகில் தட்டி கொடுப்பதற்கு போனார். சார், உங்க சட்டை பாக்கெட்டை பாருங்க, ஒரே இங்கு என்றான். குனிந்து பார்த்தார் சுந்தரம். அவரது சட்டையின் பாக்கெட் பகுதி முழுவதும் நீலமாக இருந்தது. சட்டைக்குள் கையை கொண்டு போனார். அவரை தடுத்த சோமு, வேண்டாம் சார், தொடாதீங்க என்று சொல்லியபடி அவரது பாக்கெட்டுக்குள் கையை விட்டான். அவரது பார்க்கர் இங்கு பேனா மூடாமல் இருந்தது. அதன் பின்பகுதியில் மூடி பத்திரமாக இருந்தது. அந்த மூடியை எடுத்து பத்திரமாக மூடினான். இந்தாங்க சார் என்றபடி சுந்தரம் சாரின் கையில் கொடுத்தான். அவனது கை முழுவதும் நீல நிற மை பரவி இருந்ததை பார்த்த அவர், கவனக்குறைவா பேனாவை மூடாம வச்சிட்டேன் என்றபடி சோமுவை பார்த்தார். அவன் தனது கையில் இருந்த மையை அருகில் கிடந்த துணியை எடுத்து துடைத்து கொண்டு நின்றான். நன்றி. கவனம் கதையின் தலைப்பு.